இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் ருசியாக ரொம்ப ஈஸியாக செய்யும் வெஜிடபிள் பிரியாணியும் பிரெட்டு வெஜ் பிரியாணியும் செய்து காட்டியிருக்கேன் பாருங்கள். முதல்ல வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வெஜிடபிள் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி 1.5 கப்பு, பீன்ஸ் அவரைக்காய், கேரட், பட்டர் பீன்ஸ், மிளகாய் 3, பெரிய வெங்காயம் 1, உருளைக்கிழங்கு 1, தோல் நீக்கி பொடியாக நறுக்கியது. காய்கறிகளை அதன் சத்துக்கள் வீணாகாமல் இருக்க முதல்லையே தண்ணீரில் கழுவி அப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். காய்கறிகள் நமக்கு பிடித்த காய்கறி எதுனாலும் சேர்த்துக்கலாம். தாளிப்பதற்கு எண்ணெய், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 கல்பாசி, ஒரு சுருள் பட்டை, சாதா பட்டையும் போட்டுக்கிறலாம். பிரியாணி இலை 2, தக்காளி 1 பொடியாக நறுக்கியது, முந்திரி பருப்பு சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், புதினா மல்லி அரைத்த பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன். புதினா மல்லி தழைகளை சிறிதளவு எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். எலுமிச்சம்பழச்சாறு அரை டீஸ்பூன். முதலையே ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு சீரக சம்பா அரிசிக்கு 3 கப்பு தண்ணி எடுத்து அளந்து வச்சுக்கிறணும். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடாகட்டும். இந்த நேரத்தில் அரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல்ல பிரியாணி இலையை போட்டு நல்லா வதக்கணும். பிரியாணி இலை நல்லா வதங்கவும் மற்ற வாசனை பொருளையும் சேர்த்து வதக்கணும். வதக்கிட்டு அது கூடவே நறுக்கிய பெரிய வெங்காயம், புதினா மல்லி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, விதை நீக்கிய பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு இப்படி ஒவ்வொன்றாக போட்டு வதக்கணும். இப்படி ஒவ்வொன்றாக போட்டு வதக்கிட்டு இப்போ நறுக்கிய தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். அளவுக்கு காய்கறிகள் மசாலோடு சேர்ந்து தக்காளி வதங்கவும். காய்கறிகளில் பட்டர் பீன்ஸ் கொஞ்சம் வேக நேரமாகும். அதனால் முதல்ல பட்டர் பீன்ஸ் போட்டு சிறிது நேரம் வதக்கணும். வதக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருந்தா காய்கறி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிய பிறகு தான் காய்க்கு தேவையான உப்பு போட்டு காயில் உப்பு சேர்வதற்காக அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வதக்கணும். இப்போ காய்கறி நல்லா வதங்கட்டும். 3 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்த பாத்திரத்தை எடுத்து ஒரு அடுப்பில் வச்சு இப்படி சூடுபடுத்தணும். தண்ணி சூடாகட்டும். இப்போ ஊற வச்சுருந்த அரிசியை இப்படி வடிகட்டிட்டு குக்கரில் வதக்கிய காய்கறிகளோடு போட்டு நல்லா வதக்கணும். அரிசியில் உள்ள தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும். அரிசியும் பொரிஞ்சு போகக்கூடாது, தண்ணியும் வற்றணும், அடி பிடிக்காமல் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு கவனமாக வதக்கணும். இப்போ இந்த அளவுக்கு அரிசியில் தண்ணி வற்றி வரும்போது 3 கப்பு தண்ணி சுட வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை தூக்கி ஊற்றி அரிசிக்கு தேவையான உப்பு போட்டு கொதிக்க விடணும். அது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா தூள் போடணும். இந்த கரம் மசாலா தூள் நான் வீட்டிலேயே தயார் செய்தது. எப்படி செய்வது என வீடியோவாக பதிவு செய்திருக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். இதிலிருந்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு கிளறணும். கடையில் வாங்கின கரம் மசாலா தூள் இருந்தாலும் போட்டுக்கிறலாம். இப்போ அடுப்பை கூட்டி வச்சு நல்லா கொதிக்க விடணும்.
கொதிக்கட்டும். இப்போ பக்கத்து அடுப்பில் இப்படி ஒரு தோசைக்கல்லை சுட வைக்கணும். இது பழைய தோசைக்கல், தம்போட மட்டுமே பயன்படுத்துவேன். இப்போ குக்கரில் தண்ணி வற்றி அரிசியும் தண்ணியும் இப்படி சேர்ந்து வரும்போது அடுப்பை அணைச்சிட்டு சூடான தோசைக்கல்லில் குக்கரை தூக்கி வைக்கணும். அடுப்பை சூடாக்கிட்டு இப்போ குக்கரில் அரை டீஸ்பூன் லெமன் சாறு ஊற்றி கிளறிட்டு பொடியாக நறுக்கிய புதினா மல்லி தழைகளை போட்டு லேசாக கிளறிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு இப்போ அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ வெயிட்டில் உள்ள ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தோம்னா வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி பார்க்கும்போது இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு தம் போட்டு இறக்குன பிரியாணி குக்கரில் அடி பிடிக்காமல் எப்படி பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். ருசியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பிரட் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்வது என பார்ப்போம். ஒரு கப்பு சீரக சம்பா அரிசியில் பிரட் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கேன். இந்த பிரட் வெஜிடபிள் பிரியாணி செய்ய தேவையான காய்கறிகளை பொடியாக நறுக்கி வெஜிடபிள் பிரியாணிக்கு எப்படி நம்ம தாளித்து வதக்கணுமோ அதே போல் வதக்கி காய்கறிகளை வேக வைக்கணும். இப்போ காய் நல்லா வேகட்டும். பக்கத்து அடுப்பில் தோசைக்கல்லை சுட வச்சு 4 பெரிய பிரெட் எடுத்து அதை துண்டுகளாக நறுக்கி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் பிரெட்டு துண்டுகளை 2 பக்கமும் புரட்டி பொரித்து எடுக்கணும். இப்படி தண்ணி வற்றி அரிசியும் காய்கறியும் சேர்ந்து வெந்து வரும்போது ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அதை சூடாக்கி அந்த தோசைக்கல் மேலே குக்கரை தூக்கி வச்சு குக்கரை மூடி வெயிட் போட்டு 5 நிமிஷம் வேக வைக்கணும். இந்த வீடியோவின் துவக்கத்தில் நம்ம வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்தோமோ அதே முறையில் தான் பிரெட்டு பிரியாணிக்கும் எல்லாமே செய்யணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை அணைச்சிட்டு குக்கரை திறந்து பார்த்தா இப்படி பிரியாணி வெந்து ரெடியாக இருக்கும். அதில் பொரித்து வச்சுருந்த பிரெட்டு துண்டுகள், புதினா மல்லி தழைகள் போட்டு நல்லா கிளறிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு 5 நிமிஷம் தோசைக்கல் சூட்லேயே வைக்கணும். அடுப்பை பற்ற வைக்கக்கூடாது. தோசைக்கல் சூட்லேயே ப்ரெட்டு சாதத்தோடு சேர்ந்து வெந்துடும். 5 நிமிஷம் அப்படி தம்மில் இருக்கட்டும். பக்கத்து அடுப்பில் முட்டையை வேக வச்சுருக்கேன். தயிர் பச்சடி செய்கிறதுக்கு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு, தயிர் பச்சடி கட்டியாக இருக்கணும்னா நல்லா வெங்காயத்தில் இருக்க தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். இப்போ தயிர் ஊற்றி இப்படி பிசைஞ்சு வச்சிடணும். தயிர் வெங்காயம் சாப்பிட விரும்பாதவங்களுக்கு வெங்காயத்தில் லேசாக உப்பு போட்டு எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சம் ஊற்றி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்த்தா அருமையான பிரெட் வெஜிடபிள் பிரியாணி தயாராகிடுச்சு. இப்போ நான் அதை குக்கர்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு தம் போட்டு பிரியாணி செஞ்சு இறக்கும்போது குக்கரில் அடி பிடிக்காமல் சாதம் பொல பொலன்னு வந்திருக்கிறத. இப்போ அருமையான ருசியான பிரெட் வெஜ் பிரியாணி தயாராகிடுச்சு. பிரெட்டு போட்டு செய்யும் இந்த பிரியாணியை குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த 2 பிரியாணிகளோட வெங்காய தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை சேர்த்து சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த 2 வகையான பிரியாணிகளையும் பார்த்து ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.